மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி இன்னைக்கு நேற்றுக்கு ஒரு அரசு விழாவில் பேசுறப்ப லஞ்சம் கொடுத்தா தான் அரசாங்கத்துல வேலை நடக்குதுன்னு அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
தெரில அவர் என்ன பேசினார் என்னங்கன்னு நான் வந்து அவர் எந்த லெவலில் இருக்கிறவங்கள சொன்னாங்கன்னு தெரியாமல் அதுக்கு பதில் சொல்ல விரும்பலை.
மகாராஷ்டிராவில்.
நான் அதை பார்க்கல.
அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கறது திட்டவட்டமா பல பத்திரிகை சந்திப்புல சொல்லிட்டு வராங்க. அதை பத்தி கேட்டாலே நாங்க அது முடிஞ்சு போச்சு, திரும்ப திரும்ப கேட்கறீங்க அப்படிங்கிற ஒரு இஷ்யூ சொல்றாங்க. நீங்க
அதனால தான் அங்கேயும் கேட்க வேணாம் இங்கேயும் கேட்க வேணாங்கிறேன் நான்.
இல்ல அவங்க அந்த அந்த கேள்வி எதிர்கொண்டு பேசுறாங்க. அதாவது நாங்க பாஜக கூட எங்களுக்கு கிடையாது சொல்றாங்க.
இங்கே பாருங்க, நான் நான் வந்து
இப்ப பாஜக தரப்புல இருந்து அதிமுக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு
நான் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் நீங்கள் என்ன வார்த்தை எதிர்பார்க்கிறீங்களோ அது என் வாயிலேருந்து வரணும்னு நினைக்கிறது it is unfair. நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், நாங்கள் எங்களோடு இருக்கின்ற இன்னென்ன கட்சிகளோடு பயணித்து கொண்டிருக்கிறோம். இதில் ஏதாவது அம்பிக்குட்டி இருக்கா நான் சொன்னதில்? இல்லை. அதனால் I feel I have made myself clear.
வாசன் தரப்பை வைத்து மூ க ஸ்டாலின் Thiru Vasan அவர்களை வச்சு பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு, அதனால கேட்கிறோம்.
அப்படியா? ஒருங்கிணைப்பாளருங்கிற முறையில் எனக்கு அது நாலேஜே இல்லை,
ஒருங்கிணைப்பாளருக்கு தெரியாம
அதனால தான் கேட்குறேன். தெரியாமல் நடக்காது இல்லையா? அப்படின்னா நடக்கலைன்னு அர்த்தம்.
அதே போல திருமாவளவன் வந்து மது மாநாடு அதை பத்தி சொல்லுங்க.
ஆ,
அந்த உரக்கல் திமுக
நீங்கள் இதில் இருக்கிறத மாதிரியா ஒரு நேர்மையின்மை எங்கேயாவது இருக்கா? இவர் நேற்று முதலமைச்சரை போய் பார்க்குறார். அப்போ உள்ளே கூப்பிட்டாரா உட்கார வச்சாரா அதுக்கெல்லாம் நான் போக விரும்பலை. என்ன அதெல்லாம் உங்கள் டொமைன், உங்கள் ரைட்டுக்கு கொடுத்துட்றேன். ஆனால் திட்டவட்டமாக சொல்லணுமா வேண்டாமா? Yes, from tomorrow TASMAC shop இருக்காது. ஏன் டிமாண்ட் பண்ண மாட்டேங்கிறார்? பின்ன அந்த மாநாடே அக்டோபர் ரெண்டு மாநாடே மக்களை ஏமாற்ற, யாரெல்லாம் மது வேண்டான்னு நினைக்கிறாங்க, டாஸ்மாக மூடன்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் அது. நேற்றுக்கு போய் பார்த்துருக்கீங்க. உடனே இன்னைக்கு மாநில அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்கள் ஐநூறு கடை மூடியிருக்கோன்னு. ஆயிரம் கிளப்பு திறந்துருக்கீங்க. அதில் அரசாங்கம் வந்து பில்டு நான் பில்டு, எனக்கு வந்திருக்க தகவலை நான் அப்படியே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்படியெல்லாம் வியாபாரம் நடக்குது.
F L two
ஆயிரம் கிளப்பு எதுக்காக அதிகமாக திறந்துருக்கீங்க?
F L two F L two F L two
ah ah
அது என்ன சிஸ்டம் பாரு?
F L two
அது புது லைசன்ஸ்.
ஆமாங்க.
அந்த லைசன்ஸில் இவங்க தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னன்னா ஆன் பேப்பர் நூற்றம்பது பேர் தான் கிளப் மெம்பர்ஸ் தான் அதில் இருக்காங்க அப்படின்னு குறிப்பு. ஆனால் ஆயிரக்கணக்கான கோடிக்கு வியாபாரம் ஆகுது. அதில் சாதாரண டாஸ்மாக் கடையில் ஆகிற வியாபாரத்தை விட அதிகமாக நடக்குது த்ரூ that club.
அதனால் இது எல்லா விதத்திலும் மக்களை முழுமையாக ஏமாற்றுகின்ற மோசடி அணுகுமுறை. அதுக்கு ஒரு ஃபேக்கேட் அக்டோபர் செகண்டு கான்ஃபரன்ஸுங்கிறது பளிச்சுன்னு நேற்று கேட்டிருக்கணுமா வேணாமா? அவங்க செய்கிறாங்க செய்யலை வேற, it's for the state government to decide. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்ன கேட்டிருக்கணும்? எனக்கு நாளையிலிருந்து நான் அக்டோபர் ரெண்டு மாநாடு நடத்துறதுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கின்ற டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருக்க வேண்டும், அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அது எங்கள் கோரிக்கை சொல்லலாம்ல. சும்மா இருக்கிற மத்திய சர்க்காருக்கு எதிராக பேசுகிறாராம் என்ன? அதுக்கு நீங்கள் பார்க்கணுன்னா அப்போ என்ன ஆகும்? முதல்ல இந்த ரெண்டு ஐட்டம் ஜிஎஸ்டியில் இல்லை, ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால், ரெண்டாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட். முதல்ல அது சென்டருக்கு போகணும். நீங்கள் ஏன் அது ரெண்டு மாத்திரம் இன்னும் சேர்க்க விட மாட்டேங்கிறீங்க ஜிஎஸ்டியில்? ஜிஎஸ்டியில் சேர்த்து maximum marginal rate in G S T twenty eight percent போட்டாலும் வந்து டிஎன்ஜிஎஸ்டி பதினாலு பர்சன்ட்டு, சென்ட்ரல் சிஎஸ்டி பதினாறு. ஸோ உங்களுக்கு பெட்ரோலியம் ப்ராடக்ட்டுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எல்லாம் ஸ்டேட் எக்ஸைஸ் இருக்குது. அதனால நீங்கள் கொடுக்குமா? அதே மாதிரி தான் ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால். அதனால் அதெல்லாம் மாற்ற வேண்டி வரும். இப்போ உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், நதிநீர் இணைப்பு என்ன? நதிநீர் இணைப்புன்னா இப்போ மகாநதி கோதாவரி நதிநீர் தமிழ்நாட்டில் இணைக்கணும், காவிரி தென்பெண்ணை அதில்னு சொன்னால் நாம் ஆந்திராலையும் அனுமதி கேட்கணும், அது வர்ற பாதையில் தெலுங்கானா இருந்தால் அதுக்கிட்டையும் அனுமதி கேட்கணும், தமிழ்நாடும் கேட்கணும். ஆனால் இதுவே நதிநீர் இன்னைக்கு ஸ்டேட் சப்ஜெக்ட், கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருந்தால் கேட்க வேண்டாம். திட்டத்தை ப்ரிப்பேர் பண்ணி டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை நாம் மாநிலங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் பல விஷயங்கள் இருக்குது. இவர் வேணும்னே போகாத ஊருக்கு வழி தேடுறதுக்காக அந்த அரசியல் சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு அதெல்லாம் பலதெல்லாம் பேசிட்டோம். அதனால் அது பேசுகிறாங்க.
தமிழக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து முதல்ல வந்து பிரதமருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அதுல இருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு தந்தை பெரியாருக்கு வந்து வாழ்த்து சொல்லி ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காரு.
தூங்கி எழுந்ததும் பல்லு தேய்க்காம சொன்னார், பல்லு தேய்ச்சதுக்கப்புறம் சொன்னார், அதெல்லாம் பேச போகிறோமா?
அவருடைய வாழ்த்துக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லை. இப்போ ஒரு விஷயம் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்தே சொல்லலை, ஸோ நம்ம கருத்தை சொன்னோம். பார்த்தாலும் ஏந்த உடனே சொன்னாரா, மூஞ்சியெல்லாம் கழுவி கழுவி அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாகி சொன்னாரா, இதெல்லாம் என்ன கேள்வி? இதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
எது ஏன் சாத்தியமில்லை? சமீபத்திய உதாரணம் பீகார். பீகாரில் பூரண மதுவிலக்கு ஏற்கனவே முன்னாடி ஃபுல்லாக இருந்தது, ப்ரொஹிபிஷனே இல்லை. இப்போ ப்ரொஹிபிஷன் கொண்டு வரப்பட்டிருக்குல்ல, சாத்தியம் தானே? இங்கே உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேன். அன்றைக்கி எக்ஸ்டெண்டட் ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங் நடந்தது, ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் சென்னையில். அப்போது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் வருமானம் வருது அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் என்ன சொல்கிறாருன்னு கேட்டார். நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி டாஸ்மாக் ரெவன்யூ வருதுன்னு. நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடியா? He was shocked, taken aback. காரணம் என்ன, மத்திய பிரதேசத்தில் அங்கேயும் மது இருக்கு, ஆனால் அங்கே எவ்வளவு வருமானம்? பதிமூவாயிரம் கோடி தான். அதாவது இதுக்கு ஒரு பெரிய டிரைவே நடத்துவாங்க போல இருக்கு டாஸ்மாக்கில், விற்பனை ஊக்குவிப்பு இயக்கம். அது பண்ணலைன்னா அது கலெக்டருக்கு அட்லீஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்டை மோசமாக எழுதுவோம் அப்படின்னு பயப்பட்டு இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. What sort of a government we got? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது சாதிக்கு, அவர் பேர் என்ன, ஜாஃபர் சாதிக், ஒரு ஆயிரக்கணக்கான கோடி கெட்டமின் கடத்தணும்னா அதுக்கு ஒருத்தர். அதே மாதிரி இப்ராஹிம் ராமநாதபுரத்தில் ஒரு அணியினுடைய மாவட்ட செயலாளர் எழுபது கோடி. அப்புறம் புதுக்கோட்டை மாவட்ட விவசாய அணி செயலாளர் ரெண்டு கோடி சுந்தரபாண்டியன். இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன போதை அணி அப்படின்னே ஒன்று உருவாக்கலாம். அந்த அளவுக்கு போதை ஏறி போயிருக்கு. அதனால் இதோட கூட இன்னும் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னைக்கு காங்கிரஸில் என்னவோ ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதோ நடத்துகிறாங்களா,
Eighteen percent G S T, eighteen percent G S T on bun.
எதுக்காக? ah இல்லை இல்லை, ஹெச் ராஜா ஏதோ தப்பாக பேசிட்டான், அது நேற்று முடிஞ்சு போச்சு பன்னுக்கு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பட்டருக்கும் அஞ்சு பர்சன்ட் தான், ஜிலேபிக்கும் அஞ்சு பர்சன்ட் தான், மிச்சம் இருக்க மாத்திரம் பன்னெண்டுங்கிறாங்க. என்ன கார வகைகள் எல்லாத்துக்கும் ஒரே ரேட் தான். என்ன இது பேக்கரி ஐட்டம் ஸ்வீட் எல்லாத்துக்கும் ஒரே ரேட் தான். இதில் Ah
Bakery is eighteen percent, sir. Bakery is eighteen percent.
அம்மா அஞ்சு பர்சன்ட்டுமா
Five slash eighteen, sir.
service service சர்வீஸ்ல
இல்லை
Sir, bill இருக்கு.
உள்ள உள்ள இருக்கு hotel
இல்ல, five slash eight.
எங்கிட்ட கூட பில்லு இருக்கு. என்ன
உள்ள ஹோட்டல்ல சாப்பிட்டா சர்வீஸ்
நீங்க அதாவது ராகுல் காந்தி அமெரிக்கால போய் செய்து கொண்டிருக்கின்ற ஒரே பணி எல்லா இந்திய விரோத சக்திகளையும் ஒருங்கிணைப்பது. ஏன்னா Ilhan Omar American Senate member, அந்த அமெரிக்கன் செனட் மெம்பர் பாகிஸ்தானுடைய ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக விஷம் கக்கினார். அது மட்டுமில்லை, அமெரிக்கன் செனட்டிலேயே இந்தியாவுக்கு விரோதமாக பேசியிருக்கார். அதனால இன்னைக்கு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியினுடைய பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் முன்னாள் ஜனாதிபதி திரு ட்ரம்ப் அவர்கள் இந்த அம்மாவை சோமாலியாவுக்கு அனுப்பிச்சுடுறது நல்லது. காரணம், இப்போ வந்து கமலா ஹாரிஸ் அவர்கள் இந்தியன் ஆரிஜின், அந்த மாதிரி இல்ஹான் ஒமர் சோமாலியன் ஆரிஜின். அவங்க அமெரிக்காவுக்கும் விசுவாசமா இல்லை, செனட்டிலேயும் அமெரிக்கா பற்றியும் மோசமாக பேசுகிறாங்க. அதனால it is better to send her back to சோமாலியான்னு பேசுகிற அளவுக்கு இந்தியாவுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமை செனட்டர். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை சார்ந்த முஷ்கில் ஃபசல் அன்சாரி, இவர் தான் அங்கு வங்கதேசத்தில் இருக்கின்ற ஹிந்துக்களுக்கு எதிரான வன்முறைக்கு பிரதானமாக இருக்கின்ற ஜிஹாதி. இவரோட ராகுல் காந்தி வாஸ் ஹாப்னாபிங் வித் ஹிம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இல்ஹான் உமரோட ஃபோட்டோ எடுத்துக்குவோம், பேசுவோம், அளவுலாகுவோம். அதே மாதிரியா முஷ்கில் ஃபசல் அன்சாரி. இது மட்டும் இல்லை, அவங்க அவரோட கூட போயிருக்கிற டீமோட மைண்ட் செட் அண்ட் பிஹேவியர் ஒரு வன்முறை கூட்டமாக இருக்குமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே என் கருத்து இல்லை, பப்ளிக்கில் வந்திருக்கிற நம்ம ஜேர்னலிஸ்டிக் ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கிறவங்க ஆதாரங்களோடு பேசியிருக்கின்ற விஷயம். இந்தியா டுடேனுடைய நிருபர் ரோஹித் சர்மா அவர் நம்ம அங்கிள் சாம்கிட்ட, யாரு, சாம் பிட்ரோடா, அவர்கிட்ட கேள்வி கேட்கிறார். அவர் வந்திருக்கிறது ராகுல் வர்றதுக்கு முன்னாடி பூர்வாங்க வேலைக்காக. அப்போ ரோஹித் சர்மா கேட்கிறாரு, வங்கதேசத்தில் ஹிந்து கோவில்கள் கொளுத்தப்பட்டிருக்கு, இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இது பற்றி அமெரிக்கன் லா மேக்கர்ஸ்ட ராகுல் பேசுவாரா? அவ்வளவுதான். அதுக்கு அவரை தாக்கி செல்லை பறித்து அதில் இருக்கிற மெசேஜை டிலீட் பண்ணுற அளவுக்கு ஒரு வன்முறையில் ஈடுபடுமா இவரோட போயிருக்கிற கும்பல்? ஆகவே இந்தியாவுக்கு விரோதமாக பேசுவதுதான் ராகுலுடைய செயல்பாடாக இருக்கு. Anti Indian stand. இதை சொன்னா அவர் யாரு? இந்த ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் நம்பர் ஒன் அக்யூஸ்டாக இருந்தவர் கே செல்வம்னு பேர். செல்வம் இருக்கிறவருக்கு செல்வம் பெருந்தொகை வந்துடுச்சுன்னா அவர் செல்வ பெருந்தொகையாரா? அந்த செல்வ பெருந்தொகை எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினேன்னு நேற்றுக்கு நேஷனல் மீடியா is ராகுல், அவங்க கேப்ஷன் என்னது இல்லை, இஸ் ராகுல் காந்தி ஆன்டி இண்டியன். இதே வார்த்தையில நேற்று இது நடந்திருக்கு விவாதம். ஆகவே ராகுலுடைய செயல்பாடு இந்த தேசத்திற்கு விரோதமாக இருக்கிறது. இதை சொன்னதுக்காக தமிழ்நாடு பூரா மாவட்ட அளவில் காங்கிரஸ் கட்சியில், அதுவும் இப்போ இருக்கிற இன்னைக்கு காலையில் நான் வந்து பை காட் சொல்கிறேன், ரெண்டு காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் அண்ணே கூப்பிடுறாங்கன்னு போகிறேன், தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் ஒன்றும் தப்பாக பேசலைங்கிறாங்க. என்ன காரணம் என்ன? இவர் அஞ்சு கட்சி அமாவாசைங்கிறது இவருக்கு பொருந்தும். முதல் புதிய பாரதம், அப்புறம் புதிய தமிழகம், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ், எல்லாத்திலும் போயிட்டு இப்போ லாஸ்ட் ரெஃப்யூஜு காங்கிரஸுக்கு மாநில தலைவர். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் நூறு சதவீதம் இந்த நாட்டை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் பேசுகிறாங்க. பட் you carry on. அதனால் ஒன்றும் ராஜாவுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் உண்மை நிலை இந்த நாட்டு மக்கள் இப்போ ஃபீல் பண்ணுறாங்க, இஸ் ராகுல் பீயிங் ஆன்டி இண்டியன் அப்படின்னு. அதனால் உண்மையை பேசுறதுக்காக யாராவது கோச்சிருந்தாங்கன்னா I'm list thank you.
கிராம பகுதிகளில் பாஜக பெருமளவில் வளர்ந்துட்டு வரதா சொன்னீங்க. எந்த கொள்கையை அவங்க கிராம மக்கள் ஈர்க்கும்?
சரி, முதல்ல அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை. பிஜேபியினுடைய அஞ்சு கார்டினல் பிரின்சிபிளில் அது ஒன்று. அது மக்களை காரணம் என்ன, இன்னைக்கு இந்த தோசை திருப்புற சட்டம் இருக்குல்ல, அதால் இந்த அரசாங்கம் போட்ட ரோடை பேக்க முடியுது, என் வீட்டு வாசல்ல இருக்குது. அந்த மாதிரியா வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை ஊழல். அது இல்லாத ஆட்சி. ஏன்னா இந்த பத்தாண்டுகளில் சென்ட்ரல் மினிஸ்ட்ரியில் ஒரு மினிஸ்டரை பற்றி கூட இல்லை. ஆனால் பன்னெண்டு லட்சம் கோடிக்கு விளையாட்டுனா விளையாட்டில் ஊழல், டூ ஜின்னா டூ ஜியில் ஊழல், நீர்மூழ்கி கப்பல்னா நீர்மூழ்கி கப்பல் ஊழல், இந்த மாதிரியா இருந்த ஒரு சூழ்நிலை மாறி இருக்கு. அதனால மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை விரும்புகிறாங்க. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய செயல்பாடு அவர்களுக்கு பிடிச்சிருக்கு.
தற்போது ஈரோட்டுல
ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு எத்தனை ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றம் வந்திருக்கு, எத்தனை கம்பெனி புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க கோயம்புத்தூர்ல?
நீங்கள் இபிஎஃப் வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட் இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற கம்பெனிக்கு பல மடங்கு கூடியிருக்கு. ஒன்று. முதல் இந்த ஜிஎஸ்டினா என்ன, தயவு செய்து நண்பர் எனக்கு சொல்லிட்டீங்கன்னா வந்து நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். ஜிஎஸ்டி என்ன? இது இதுக்கு முன் இல்லை, இதுக்கு முன்னாடி வரி இருந்ததா இல்லையா?
இருந்தது ஸ்டேட் இங்க வேட் இருந்தது. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழுல வருது. வந்ததுக்கு அப்புறம் அதனுடைய தொழில் வளர்ச்சி பெருமளவு இருக்குன்னு சொல்லப்படுது. நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
என்ன ஜிஎஸ்டிங்கிறது?
ஒரு பக்கம் தொழில்துறையினர் முறையீடுன்னு சொல்றாங்க. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கு, அவ்வளவுதான் கேட்குறேன்.
நான் என்ன சொல்கிறேன், பல பொருட்களுடைய விலை குறைஞ்சிருக்கு. நீங்கள் நம்ம கன்ஃபெஷனரிஸ் ஃபுட் ஐட்டம் இது எடுத்துக்கிட்டாலே முன்னாடி பன்னெண்டு பர்சன்ட் சென்ட்ரல் எக்ஸைஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேட்லேருந்து இங்கே வரும்னு சொன்னால் ரெண்டு பர்சன்ட் சிஎஸ்டி இருந்தது. அது தவிர வேட் மதிப்பு கூட்டு வரி அஞ்சு பர்சன்ட், பதினேழுலேருந்து பத்தொம்போது பர்சன்ட் வரை இருந்தது. இப்போ அஞ்சும் இருக்குது, பன்னெண்டும் இருக்குது. ஆகவே எந்த தொழிலுக்கும் எந்த பொருளுக்கும் ஏன்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு மினிமம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்னன்னா, it is income neutral scheme. ஜிஎஸ்டியால் ஒரு பைசா கூட எக்ஸ்ட்ரா ரெவன்யூ வரக்கூடாது. அப்படித்தான் என்ன நடந்திருக்கலாம், ஒம்பது பர்சன்ட் மொத்தம். முன்னெல்லாம் எவ்வளவு சதவீதம் இருந்தது? முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்தது. வந்து என்ட்ரி டேக்ஸு, ஆக்ராய் வர எல்லாமே மொத்தம் முப்பத்தி ரெண்டு வரி. அதில் ஒரு ப்ராடக்ட்டுக்கு நைன் பர்சன்ட் இருந்ததை ஜிஎஸ்டியில் நாலு ஸ்லாப் தான், அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. இதுக்குள்ளே அதை அக்காமடேட் பண்ணணும். அதனால் ஒம்பது இருந்ததை ஒன்று அஞ்சாக்கியிருக்கலாம், இல்லை பன்னெண்டாக்கியிருக்கலாம் அதிகபட்சம். அதனால இந்த ஜிஎஸ்டியால் வரி விகிதத்தில் எந்த பாதிப்பும் எவருக்கும், அது வந்து ட்ரேடராக இருந்தாலும் சரி மேனுஃபேக்சராக இருந்தாலும் சரி இல்லை. ஆனால் வேணும்னே மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கிறதுனாலேயே பிஜேபி கவர்மெண்ட்ங்கிறதுனால பொய்யான நேரேட்டிவ் ஒரு முட் இருங்க சொல்லிடுறேன் நான் ஒரு நிமிஷம். ஒரு முட்டாள்தனமான நேரேட்டிவ் என்ன தெரியுமா? அப்பத்தாக்கு வரி, அம்பானிக்கு வரி இல்லை. இதை விட மோஸ்ட் இடியாட்டிக் ஆர்குமெண்ட் இருக்க முடியுமா?
அந்த ஆர்குமெண்ட் அனுப்பிச்சாதான் எவ்வளவு தொழில் develop ஆயிருக்கு.
Sir, we are not talking of Ambani. We are saying that M S M Es are affected by G S T.
ஜிஎஸ்டியால மட்டும் இல்லை.
G S T ஆலையும் இருக்காங்கல்ல.
இல்லை, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி காரணமாகவே இருக்க முடியாது. நான் சொல்லிடுறேன் இருக்கு. ஏன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி வரியே இல்லாமல் ஜிஎஸ்டி போட்டிருந்தா பாதிப்பு. அந்த மாதிரி
ஜாப் ஒர்க்குக்கு வரியே இல்லை சார், இப்போதான்
எதுக்கு
டாஸ்மாக் விளக்கு
போட்டிருக்காங்க.
எதுக்கு
All job work, M S M E job work.
ah முன்னாடியே இருந்ததுமா ஜாப் ஒர்க்குக்கு?
இல்ல இல்ல சார், இல்ல இன்ஜினியரிங் ஜாப் ஒர்க் இல்ல sir.
என்ன
அஞ்சு சதவீதம் போட்டிருக்காங்க, முன்னாடி இல்ல.
No, engineering job work.
நீங்க இந்த அஞ்சே பதினெண்டா பதினெட்டா இருந்தது. நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசி தான் குறைச்சோம்.
பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சா கேட்டுட்டு ஜாப் ஒர்க்குக்கு வரி இல்ல, பன்னெண்டு பர்சன்ட் போட்டிருக்காங்க,
ஆ ஆமாம், அதை குறைச்சிருக்கோம்.
பன்னெண்டு பர்சன்ட் இருக்கு.
அஞ்சா குறைக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க, பல வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, it is five percent தானே இப்போ.
பன்னெண்டு பர்சன்ட் கேட்டுருக்காங்க.
நீங்கள் நீங்கள் அன்னைக்கு ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
பன்னெண்டு பர்சன்டேஜ் சார், அஞ்சு பர்சன்ட் கேட்டுட்டு இருக்காங்க, அஞ்சு பர்சன்டா குறைங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
நீங்கள் அன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் பதினெட்டுன்னு சொன்ன மாதிரி விவாதமே கோயம்புத்தூரில் வேண்டாம்.
ஜாப் ஒர்க்குக்கு ஜிஎஸ்டி இப்போ பன்னெண்டு பர்சன்ட் வரி.
அதனால உங்களோட கோரிக்கை ஜாப் ஒர்க்குக்கு வேணும். We will talk the government. Direct to that. Okay, thank you.
Sir sir many
இல்லை,
many போயிட்டு வந்திருக்கிற நீங்க கோயம்புத்தூர் வந்த டைம்ல டெரர் மாடியூல்ஸ் ஆக்டிவிட்டி அதிகமா இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. இப்ப கம்மியாயிருக்குதா இல்ல வந்து ஸ்டேபிள் ஆயிடுச்சா இல்ல ஜாஸ்தி ஆயிடுச்சா?
எப்போ சொல்லியிருக்கேன்? என்ன சொல்லியிருக்கேன்?
நிறைய தாட்டி பேட்டியில சொல்லியிருக்கீங்க கோயம்புத்தூர்ல தீவிரவாத இது அதிகமாயிட்டு வருது அப்படின்னு.
சிலிண்டர் குண்டு வெடிப்பு வராங்க.
எப்போ சொல்லியிருக்கேன்? சிலிண்டர் குண்டு நடந்தப்ப நடந்தது உண்மைதானே? என்ன இன்னி
இல்ல இப்ப கம்மியாயிடுச்சா இல்ல ஸ்டேபிள் ஆயிடுச்சா?
பாஜக மீது குற்றம் சொல்லியிருக்காரு.
சொல்ல முடியாது சார். ஏன்னா கண்டுபிடிக்கிறத பொறுத்தானே சொல்கிறோம். இன்னைக்கு ஒரு விஷயம் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். எந்த டெரர் லிங்க்ஸ் இருக்கிற விஷயத்திலும் மாநில காவல்துறையோ மாநில அரசாங்கமோ நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஏன்னா இது எல்லாமே யார் கைது பண்ணியிருக்காங்க? என்ஐஏ. நம்ம கோயம்புத்தூர்ல சசிகுமார் மர்டர்ல கூட உண்மையான குற்றவாளியை கைது பண்ணது not state police, N I A. அதனால தமிழக அரசு தீவிரவாத விஷயத்துல கண்மூடி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். Thank you.
Sir தற்போது தற்போது சார் சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
வீடியோ
ஈரோட்டுல ஈரோட்டுல
போனுங்க,
அன்னபூர்ணா விவகாரத்துல
ஈரோட்டுல ஈவி கே இளங்கோவன் ஈரோட்டுல ஈவி கே இளங்கோவன் உங்களை பத்தி ரொம்ப இதாக பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எச் ராஜா ஓய்வு பெற வேண்டிய ஆளு, அவரை விடுங்க, அண்ணாமலை போன பிறகு வாய்ப்பு கிடைத்துள்ளது, கவுன்சிலர் தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத நபர், அவர் காலாவதியான ராஜா, காலாவதியான ராணியோடு இருக்கக்கூடியவர், பொது இடத்தில் சொல்வது தேவையில்லாத ஒன்று.
நான் சொல்றேன், ஈவி கே சிவங்கம் என்னை விட பதினஞ்சு வயசு கூடினவர். வெக்கமே கிடையாதா அவருக்கு? ஈவேரா குடும்பம்னா அவர் இப்படியும் இருப்பாரா? என்ன பேச்சுங்க?
என்னைக்கோ
It's minimum. Yes, I am running sixty seven. What is age of E V K Elangovan? பையன் இறந்ததுனால அந்த இடத்துல வந்து காலாவதியானவர் திருப்பியும் வந்து எம்எல்ஏ ஆயிருக்கார். இவர் என்னையெல்லாம் பேசலாமா? கொஞ்சம் அவங்க மாதிரி இருக்கிறவங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா they will be thoroughly exposed. Okay, thank you.
Annapurna Annapurna விவகாரத்துல
என்ன நீக்கிட்டாங்க, என்ன நீக்கிட்டாங்கன்னு சொல்லி நீக்கப்பட்டதையும் சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த வீடியோ விவகாரத்துல.
அண்ணா.
பத்திரிகையாளர்கள் ஸ்வீட் கொடுத்துடலாம் பிறந்த நாளுக்கு.